ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி இந்தியால ஒரு அற்புதமாக அல்லது பயங்கரமான ஒரு நிகழ்ச்சி என்று சொல்லலாம். ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி இந்தியால மீடியால பரபரப்பாக பேசினார்கள். என்ன செய்தி? ஒரு யுவதி, ஒரு இருபத்தி ஐந்து வயதை தக்க ஒரு பெண்மணி தன் காதலனோடு, தான் விரும்புகின்ற ஒரு ஆணோடு வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். வெளியேறுவதற்கு அந்த காதலுக்கு இடையூறாக தாய் இருக்கிறாள். தாய் இடையூறாக இருக்கிறாள். இந்த நேரத்தில் அந்த யுவதி தாயை குத்திவிட்டு, தாயை கொலை செய்துவிட்டு அந்த தன் காதலனோடு வீட்டை விட்டு வெளியேறுகிற நேரத்தில் காவல்துறையினரால் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்ட பிறகு அந்த பெண்மணி கொடுத்த புகார் தான் இந்த சம்பவங்கள். இப்ப நான் கேட்கிறது என்ன செய்தின்றால், மரண சிந்தனை ஒரு மனிதனை பாவத்திலிருந்து தூரமாக்குமா என்றால்?